அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? 12 மணிக்கு மொட்டை வெயிலில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எப்படி இருக்கிற பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா ஏசியில் வந்துருக்கிற பாருங்க, அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னொரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்ச கருவாடாயிருவோம். என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா,
லெஜெண்ட்.
காடு மேடுகளின் அரசன் அப்படின்னு சொல்லலாம். காடு மேடில் தட்டி நிறவு இருக்குது. டொயோட்டாவில் ஃபார்ச்சூனர். அந்த ஃபார்ச்சூனர் என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? த லெஜண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
லெஜெண்ட்னா சரவணா ஸ்டோர்.
சரவணா ஸ்டோர்ஸ் அண்ணாச்சி இல்லைம்மா, அவர் தான் ஒரிஜினல் லெஜண்ட். இது வந்து லெஜெண்டர். லெஜெண்டர் மிக முக்கியமான என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த லெஜெண்டர் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறது, இது நம்ம டிஎம்எஃப் வண்டி. ஆக்சுவலாக திண்டுக்கல் பக்கத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. பள்ளவட்டின்னு நினைக்கிறேன், பள்ளவட்டியிலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த வண்டி வந்து சேல்ஸ். இந்த வண்டியினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போகிற வழியில் நம்ம பேசிக்கலாம். மாடலு, டீட்டெயில்ஸு, விலை கிலை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாராவது பிடிச்சிருந்ததுன்னா வாங்குறேன்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த லெஜெண்டர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். 2023 மாடல். இந்த லெஜெண்டரை பற்றி ஃபஸ்ட்டு பேசிட்டு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ரிவ்யூ பண்ணிவிட்டு போகும்போது மற்றதெல்லாம் பேசிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா எல்இடி லைட்ஸ் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னு. இங்கே பாருங்க, டிஆர்எல் 1 2 3 4 பொட்டி ஒட்டியே கொடுத்துருக்குறாங்க வேறு எல்லாமே.
ம்.
இந்த மாதிரி கீழே ஃபாக் லேம்ப் வந்து குட்டியூன்னு இருக்குது.
குட்டியூண்டு
அது என்ன ஐஸ் க்யூப்பு. அப்புறம் இங்கே வந்து முன்னாடி பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து நல்லா காற்று போகிறதுக்கு நல்லா பெரிய பெரிய ஓட்டையை கொடுத்துருக்காங்க, கீழே மேலேயுமே. இங்கே வாருங்க, இந்த இது என்னது டொயோட்டாவோட பேட்ஜு, படா படா சைஸ், பெரிய சைஸ்.
பட்டா சைஸ். அப்படி இருந்தா தானே வண்டிக்கு நல்லா இருக்கு.
கை வச்சா கூட இங்கே வேறுமா என்ற கை வச்சு மறைச்சா கூட சுற்றியும் தெரியுது அப்படியே. அப்புறம் இந்த பக்கம் என்ன, அவ்வளோதான். முன்னாடி வேற ஒன்றும் இல்லையா? வேற ஒன்றும் இல்லை.
அது
ஐயா அதெல்லாம் வரலாமா இன்னும் டொயோட்டாவில் அடாசெல்லாம். ஆமாம். அப்பா இனி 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 இந்த பானட்டை தூக்குறக்குள்ளே இருக்குதே நம்மளுக்கு. என்ன வெயிட் தெரியுமா இருக்குது பானட்டு? இருக்குது இருக்குது, இதை பிடிச்சிட்டேன்.
ஆ.
இது நானே தூக்குறேன். ஐயோ அம்மா அப்பா சப்பா அம்மா, இத்தனை லட்சம் கொடுத்து வண்டி வாங்குறமே, இந்த சேக்கப் சர்வீஸ் கொடுக்க வேண்டாமா? எத்த சோடு பானட் இது வெயிட்டு, நம்மளாலே தூக்க முடியாது, 2 பேரும் தூக்கணும் மாட்டிருக்குது. இங்கே பாருங்க, பாபூத்துல இடம் கிடக்குதுங்க ஃபுல்லாக. அங்கே ஒரு அரை ஏக்கரா கிடக்குது, இந்த இங்கே ஒரு அரை ஏக்கரா கிடக்குது, இந்த இங்கே ஒரு கால் ஏக்கரா கிடக்குது, பூரா ஏக்கரா கணக்கில் எல்லாம் சும்மா கிடக்குது. 2800 சிசி. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய வடச்சட்டி டர்போ இந்த பக்கம் தெரியுதுங்களா? இந்த பக்கம் இருக்குது ஒரு வடச்சட்டி, எத்த சோடு இருக்குதுன்னு பாருங்க.
ம்.
உடம்பு ஒன்னியா. இங்கே பாருங்க அம்மா, ஒன்று ஐட்டம் இருக்குதும்மா, ரோஸ் மில்க்கு.
ரோஸ் மில்க்கு.
இதில் வந்து பிரேக் ஆயில் வந்து லெமன் ஜூஸ் இருக்குது. அதில் வந்து அது என்ன ஆயிலு
தெரியலையே.
தள்ளிக்க, என்ன ஆயில்னு? Power steering oil. Power steering oil black கரண்ட்டாக இருக்குதும்மா.
தெரிய மாட்டேங்குது.
ஃபுல்லாக மேலே சவுண்ட் ப்ரூஃபு, அங்கே உள்ள கிள்ள எல்லாமே சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்குறாங்க பக்காவாக. இதனுடைய இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2800 சிசிங்க. அட சாமி, 201 BHP, 500 NM torque, 4 cylinder, 16 valve, direct injection, turbo charger. அப்பா இனி மூடலாங்க வண்டியை. அப்படியே சைடில் உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேனுங்க. வாங்கம்மா, பார்த்தியா நான் விடவே இல்லை, பொசுக்குன்னு விழுந்துருச்சு அப்படியே பொத்துன்னு. இங்கே வந்து டியூவல் டோன் alloy wheel கொடுத்துட்றாங்க. டயர் சைஸ் என்னது? டயர் சைஸு 265 60 18 போதும் போது. ஓகே, இந்த சைஸ் அப்புறம் சும்மா முரட்டுத்தனமாக காட்டுத்தனமாக ஓட்டுறதுக்கு நம்மளுக்கு அப்புறம் இது வேணுமில்ல, அதனால் அந்த மாதிரி.
ம்.
அப்புறம் சைடு மிரர் வந்து மோட்டரைஸ்டு வித் இண்டிகேட்டரோடு இருக்குதுங்க.
மோட்டர்.
சைடு புஷ்அப் வந்துடுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இதனுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 4795 mm. இதனுடைய வித்து பார்த்தீங்கன்னா 1855 mm, height 1835 mm, wheel base 2745 mm, ground clearance 223 mm. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இங்கே வந்து தனியாக புஷ்அப் கொடுத்துட்றாங்க. இந்த பீடிங் வண்டியோடு வர்றது இவங்க தனியாக ஒட்டுறதான்னு தெரியல, வண்டியோடு வர்றது தான். இந்த இங்கே வந்து வெதர் ஸ்ட்ரிப் சில்வர் கலரில் கொடுத்துட்றாங்க. இது வந்து இவங்க போட்டிருக்கிறாங்க. இது அது என்னது, ஸ்மார்ட் கீ. இந்த இங்கே வந்து பட்டன் அமுத்தணும்னா ஓப்பன் ஆகி பண்ணலாம், அந்த கீ இது. அப்படியே மேலே ரூப் ரயில் கொடுத்துட்றாங்க. வேறு சன்ரூப்பெல்லாம் இல்லையாட்டு இருக்குது. ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வராது.
அதெல்லாம் வராது.
பின்னாடி ஸ்பாய்லரு, அதுக்கப்புறம் எல்இடி டெய்ல் லைட்ஸு, டீஃபோகருங்க, பேக் வைப்பரு, ஷார்பின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பாய்லர்லேயே ஒரு பிரேக் லைட் கொடுத்துட்டாங்க. ஃபார்ச்சூனர் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசாக இருக்குதுங்க சென்டரில். இந்த லோகோ சைஸ் கரெக்டாக இருக்குது.
ஏன் ஃப்ரண்ட்டு கஷ்டம் கொடுத்தது லுக்கு.
ஓ, ஃப்ரண்ட்டு அத்தச்சோடு கொடுத்தது லுக்கா? அம்மா ரொம்ப பெருசாக இருக்குதும்மா. 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து பார்த்தாலும் டொயோட்டோன்னு தெரிய மாட்டிருக்குது.
ஆமாம், அப்போ தெரியும்.
ஆமாம், இங்கே வந்து ஒரு சின்ன மீசை ஒன்று கொடுத்துருக்குறாங்க, மீசை நம்பர் பிளேட்டு கீழே.
ம்.
அதுக்கப்புறம் பேக் பார்க்கிங் சென்சாரு, இங்கே வந்து ரிவர்ஸ் கேமரா வந்துடுது.
ம்.
அதுக்கப்புறம் இது வேறு மாடு என்னையவே பார்த்துட்டு இருக்குது.
மாடு பாக்கி.
மாடு கீழே வந்து ஸ்கிப் லைட் கருப்பு கலராக கொடுத்துருக்குறாங்க. அது கீழே எரியிற மாதிரி 2 லைட்ஸ் கொடுத்துருக்காங்க பம்பரில். ஓ, அதுலேயே ரிஃப்ளெக்டிங் லைட்டும் வந்துடுது. ஓகே ஓகே, அப்படியே டிக்கி நீக்கி பார்த்துடலாமா? பூட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 300 லிட்டர் தான் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு 7 சீட்டர் 8 சீட்டர் வண்டியில் கொஞ்சம் இந்த பூட் கெப்பாசிட்டி கம்மியாக தான் இருக்குது. இதுவும் பட்டன் அமுத்தல். ஐ, அதுக்குள்ளே வந்து அமுத்திட்டேன். நான் அமுத்தலாம் நினச்சேன், இரு நான் தான் அமுத்துவேன்.
தெரியுதுப்பா, நேற்று மண்டையில் அடிச்சதில்ல.
அது அந்த வண்டி மண்டையில் அடிச்சுங்க வேறு, மண்டை வீங்கி இன்னும் தழும்பு இருக்குது வேறு. நான் தான் அமுத்துவேன். இன்னும் மேலே போகுது, கீழே வா.
நீ சொல்லி நானும் கேட்கறது.
நீ சொல்லி நான் என்ன கேட்குறது?
ஓகே, இங்கே வர அட லெஜெண்டர் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல பேட்ஜு, ரிவர்ஸ் கேமரா அதெல்லாம் சொல்லியாச்சு.
சொல்லிட்டு இது கேமரா.
டீசல்மா 80 லிட்டர் கெப்பாசிட்டி. எத்தனை லிட்டரு? 80 litre capacity. இது எப்படிம்மா புறவுக்கு ஏறுறது? ஓ, இது மடிச்சு விட்டு ஏறுவணும் புறவுக்கு.
ம்.
சரி, நம்ம அப்புறம் அந்த வண்டியில் காமிச்சிட்ட பழைய வண்டியில் இனி போய் ஏறி இறங்கி உள்ளே நான் சிக்கி சீரழிஞ்சு வர்றக்கு பேக் சீட்டில் என்னை விட கொஞ்சம் உடம்புக்கு என்னோட உடம்புக்குள்ள போகலாம், கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றபடி ஒல்லியாக இருக்கிறவங்க போனீங்கன்னா அழகாக நீங்கள் வந்து கோரலாம். இப்போ நம்ம புறவுக்கால் சீட்டுக்கு வந்து பார்க்கலாம்.
தடவை தடவை எனக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஆ எங்கே கை பிடிக்கிறேன்?
அது
கை இங்கே பிடிக்கலாம், இங்கே பிடிச்சிடலாம். அப்பா, இது எல்லாமே லெதர்மா, Leather maroon with black design.
லெதருங்க. dual colour.
உள்ளுக்குள்ள தீம் எல்லாமே அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க.
இங்கே பாரு,
ஓ, அங்கே ஒரு டிசைன் ஃபார்ச்சூனர். ஐயோ, பவர் விண்டோ, 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுருக்குறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க.
ஆனால் லைட்டு, ஆம்பியன் லைட்டு.
ம்
ஆமாம், நான் இப்போ தான் பார்க்குறேன். இது எங்கே ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம்.
ம்
அப்புறம் இங்கே ஸ்பீக்கர் வந்துடுது. சீட் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குதுங்க இடம். அட்டாச்மெண்ட் எல்இடி லைட்ஸ் கொடுத்துட்றாங்க. ஓ, இங்கே தனி ஏசிக்கு இது பண்ணிக்கலாமா, ப்ளஸ் பண்ணிக்கலாம், ஆட்டோ வச்சுக்கலாம்.
ம் ம்
இங்கே வந்து எது இந்த இது ப்ளோயர் ஸ்பீடு.
ம்
இதை இங்கே வந்து ஒரு சுருக்கு பை கொடுத்துருக்குறாங்க.
ம்
2 இது கொடுத்துருக்காங்க, டைப் சி.
ம் ம்
இங்கே ஃபோன் கீன் வச்சுக்கலாம். அவ்வளோதான் பேக் சீட்டில். அதுக்கு புறவான சீட்டில் வாட்டர் பாட்டில் வச்சுருக்குறாங்க, 1 லிட்ரு. அவ்வளோதான், 1 லிட்டர் வாட்டர் பாட்டில். ஓகே, சரி வாங்க, இனி முன்னாடி போய் பார்க்கலாம்.
ம்
அப்பா, முன்னாடி சீட்டி ஓப்பன் பண்ணோம்னா
ம்
1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். பவர் விண்டோஸ் எல்லாம் வந்துடுது. நீ ஏறி கோரம். அப்பா, அடே சாமி, புட் ஸ்டெப் மேலே தான் வச்சு வரணும் மாட்டேன் இருக்குதும்மா. ஹைட்டு அப்புறம் கொஞ்சம் நெஞ்சமான ஹைட்டுமா.
ம்
சோடு ஹைட் இருக்குது. இதுதான் சாவிங்க. லாக்கு, அன்லாக்கு, பூட் ஓப்பன், அவ்வளோதான். முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா? பாருங்க, ஒரு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. எப்படி எங்கேம்மா சுவிட்சை காணும்? இந்த பக்கம் இருக்குதுமா. இந்த பக்கம் எத்தனை சுவிட்ச் கொடுத்துருக்காங்க பாரு.
ம்.
இங்கே வந்து இங்கே பாருங்க, பூட் ஓப்பனு, பார்க்கிங்க்கு, டெஃப் ஆயிலுக்கு, அது கீழே பூட் க்ளோஸு, பெட்ரோலுக்கு, பானட் ஓப்பனுக்கு, ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் இங்கே வந்துடுது. இங்கெல்லாம் பவர் விண்டோ சுவிட்சஸ்ஸு, அப்புறம் ஆட்டோ ஃபோல்டெல்லாம் வந்துடுதுங்க. இங்கே வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம், ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்துடுது. அப்புறம் நார்மல் உங்களுக்கு அனலாக் மீட்டர் தான். சென்டர் வந்து கலர் டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏசி தான் சித்த போட வேகுதல்ல, எப்படி வேர்த்து ஒழுகிட்டு கிடக்குது.
அதுக்கு நானும் என்ன பண்ணுறது?
எனக்கெல்லாம் வேக்காது.
இங்கே வந்து பேடல் ஷிஃப்ட்டு, இங்கே வந்து ஸ்டேரிங் கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் சவுண்டு கவுண்டு மோடு வாய்ஸு. இந்த பக்கம் வந்து இந்த இதெல்லாம் மாற்றுறது கொடுத்துருக்காங்க. மெனு இதெல்லாம் மாற்றுறது கொடுத்துருக்காங்க. எவ்வளோ மைலேஜ் கிடைக்குது? 10 கிடைக்கிது. அதில் போகும்போது பேசிக்கலாங்க. இங்கே வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். மற்றது வந்து லெதர் ஸ்டேரிங், அதில் மேலே வந்து நல்லா சைனிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே ஒரு சில்வரில் கொடுத்துருக்குறாங்க. முதல் கதவை சாத்திக்கலாம், வேத்துக்குதா. இந்த இங்கே 2 டியூட்டர் கொடுத்துருக்குறாங்க. கைப்பிடி. ஐயோ, இது லெதர்மா, சரியாக செமையாக இருக்குது லெதரு. இங்கெல்லாம் நார்மல் அந்த கெட்டி டேஷ்போர்டு தான். இது லெதர். இது லெதர் தான். இங்கே ஒரு க்ளோ பாக்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம். கீழே ஒரு க்ளோ பாக்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம். இங்கே வாட்ச் வந்துடுது. இங்கே வந்து அசாட் இண்டிகேட்டரு, ஒரு 10 inch screen, Android Auto, Apple CarPlay எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துடும். இங்கே பாருங்க, என்னது குழு குழு சீட். போடு போடு போடு, ஆன் பண்ணு குழு குழு சீட்டை. ஐ, சவுண்டு கேட்குதுல்ல, ஒய்யின்னு சவுண்டு கேட்குது. இங்கே தான் சில்லற காசு வச்சுக்கலாம். இங்கே ஃபோன் ஒயர்லெஸ் சார்ஜிங்கு, 2 cup holder, automatic 2 wheel drive. அதுதான் மெயினான விஷயம், மறந்துடாதீங்க. இதில் eco mode, normal mode, sport mode, 3 mode இருக்குதுங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆப் இருக்குது. இங்கே வந்து ஹேண்ட் ரெஸ்ட்டு நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. இங்கே வந்து கைப்பிடி, கைப்பிடியா can break. நானும் தப்பாக சொல்கிறேன், நீயும் அப்புறம் பெராக் பார்த்துட்டு இருக்கிற. இங்கே வந்து ஆஹா வேனிட்டி மிரர் வித் லைட்ஸ். இங்கே வந்து கண்ணாடி, கண்ணாடி வச்சுருக்குறாங்க.
No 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 no, அடுத்தவங்க கண்ணாடி யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ, அப்படி நம்ம டிஎம்எஃப்ல ஒன்றும் சொல்ல மாட்டார்.
சி ஏன் கேவலமா இருக்கும்.
நல்லா இருக்காமா? கேவலமாக இருக்குதா? நம்ம டிஎம்எஃப் கமெண்ட் பண்ணுவாங்க. டிஎம்எஃப் மறக்காமல் கண்ணாடி நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குதுன்னு எனக்கு இந்த கண்ணாடி. சே, ஒரிஜினல் ரேபான்மா.
குருட்டு குருட கண்ணாடி போட்டது இருக்கு அந்த மாதிரி இருக்கு.
ஓ வா, எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர். டோர் லைட்ஸு. இது என்னது என்னென்னு தெரியலையே இது எனக்கு. சரி, இந்த பக்கம் வேனிட்டி மிரர். இது இந்த மிரர் வந்து ஆட்டோ டிம்மிங் மிரர் கொடுத்துருக்குறாங்க.
டிம்மிங் மிரர் நான் சொல்ல மறந்துட்டீங்க.
என்ன மறந்துட்டு, ஸ்டேரிங், டில்ட்டு, டெலஸ்கோபிக் மூணுமே வந்துடும். ரெண்டுமே வந்துடும். அதுக்கப்புறம் நான் போட்டலை சாரிம்மா பாட்டு போட்டு காமிச்சிட்றேம்மா. என்ன பாட்டு இருக்குது? லேட்டஸ்ட்டு 11 மைலேஜு. இதுலேயே எல்லாமே காமிச்சிரும் நம்மளுக்கு. சூப்பர், நல்லா இருக்குது பாட்டு கேட்குறதுக்கு. வாங்க ட்ரையல் எடுத்துகிட்டு மற்ற டீட்டெயில்ஸு, வண்டி மாடல் டீட்டெயில்ஸ், ரேட் எல்லாமே நம்ம பேசலாம். வாங்க போகலாம். அப்படி பிரேக் மேலே காலை வச்சு அழகாக டி போட்டாச்சு. தெறிக்க விடுவோமா?
இங்கே பாருங்க, எடுத்தோன்னே மண் ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம். அடா அடா அடா, ஃபார்ச்சுனர் ஃபார்ச்சுனர் தானுங்க, என்ன தான் சொல்லுங்க. ஒரு எஸ்யூவின்னு அப்படி மேலே ஏறிக்கு வந்தாலே அப்படி இருக்கு. ஃபுல்லாக பாடி ஆன் ஃப்ரேமு, மிரட்டுது வண்டி. நாலுமே டிஸ்க் பிரேக்குங்க. அப்புறம் ஏபிஎஸ், ஏர் பேக்கு, ஹில் அசிஸ்டண்ட்டு control, எல்லா சமாச்சாரமும் இருக்குதுங்க. அப்புறம் இன்றைக்கி எத்தனை லட்சங்க இன்றைக்கி? கிட்டத்தட்ட 56 லட்சத்தி சில்லறை வருதுங்க.
அரை கோடி.
56, அரை கோடிக்கு மேலே. அரை கோடினாலே 50 லட்சம், அரை கோடிக்கு மேலே.
ம்.
80 போகுதுங்க. கரெக்டாக 80 வந்தாலும் ஸ்பீடு வாங்க. 80எல்லாம் பாருங்க, ஒரு துளி கூட தெரியல இந்த ரோட்டில். எப்படி போயிட்டுருக்குது பாருங்க வண்டி. அடா அடா அடா, செம சூப்பர். 100 டச் ஆயிடுச்சு. பாருங்க, பிரேக் மேலே காலை வச்சோன்னா அப்படியே நிற்கிது வண்டி. வேறு லெவலு. சஸ்பென்ஷன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் குண்டுங்குழியெல்லாம் கண்ணை மூடிட்டு நீங்கள் போகலாம். நிறைய வீட்டு. ஏன்னா சமீபத்தில் வந்து நான் 2-3 ஃபார்ச்சூனர் நான் உங்களுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். நீங்கள் அதில் பார்த்துட்டீங்கனாலும் தெரிஞ்சிருக்கும் எத்தனை குண்டுங்குழியில் நான் ஓட்டியிருப்பேன். டார்க்குங்க, சும்மா 500 எண்ணம் டார்க்கு.
நீர் மோர் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறீங்களா?
அப்படியே நீர் முறமாக வேண்டாமா, டைம் ஆயிடுச்சு, அவருக்கு போகணும். இங்கே பாருங்க ஸ்பீடு பிரேக்கெல்லாம் அழகு அழகு அழகு, அப்படி ஏறி இறங்குதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி. அதுதானுங்க எஸ்யூவினா எஸ்யூவி, the real SUV. இதில் வேறு 4x4 வேறு தனியாக இருக்குதுங்க. இது ஆக்சுவலாக 2 வீல் டிரைவுங்க. 2 வீல் டிரைவ்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் மைலேஜ் நல்லா சேர்த்து கிடைக்கும். 4 வீல் டிரைவ் இதை விட 1-2 கம்மியாக கிடைக்கும். அந்த கீர் மாறுறதெல்லாம் பெருசாக தெரியறது இல்லைங்க, ஒரு 10% தெரியும். ஆனால் அந்த ஃபீல் ஓட்டுறதுக்கு மொறு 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 மொறுன்னு இன்ஜினுங்க எந்திரிக்குதுங்க.
ம்.
அப்படியே அப்படியே ரோட்டுக்கு வந்துக்கிட்டு மெயின் ரோட்டுக்கு. நீ நார்மலாக அந்த ரோட்டுக்கே நீ ஒன்றும் தெரியல, அப்புறம் என்னச்சுக்கெல்லாம் அப்புறம் இங்கே வந்தோம்னா சொல்லவே வேணுங்க.
பறக்கு பறக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்குது, பறக்கும் சூப்பராக. நீங்கள் வந்து லெஜெண்டர் ஃபார்ச்சுனர் வச்சிங்கன்னா மறக்க வேணாம், கமெண்ட்டை சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு.
சரி, நீ அடுத்தது சொல்லுங்க.
ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 12.7 வரைக்கும் மைலேஜ் கிடச்சிருக்குது நம்மளுக்கு. அந்த இதுலேயே காமிச்சதில்லை 12.7.
ம் ம் ம்.
அப்பா ஆரன் பாருங்கள், மெகாசோனிக் போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது. அப்படியே எக்ஸைட்மெண்ட் அழுங்காமல் காலை வச்சுட்டு போயிட்டுருக்குறேனுங்க. என்ன இப்போ வந்து ஒரு 1500 ஆர்பிஎம்ல தான் போயிட்டுருக்குறேனுங்க. கிட்டத்தட்ட 90 போயிட்டுருக்குதுங்க. 1500 ஆர்பிஎம் மீட்டருக்கு 90. பேக் செமையாக இருக்குது. அப்படியே அந்த மேலே ஏறி இறங்குறது அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்தலாம் மறந்து
வேண்டாம்,
என்ன அமுத்தும் போது மட்டும் லைட்டாக அந்த இன்ஜின் நாய்ஸ் கேட்குது. அப்புறம் டீசலுக்கு அப்புறம் 2800 சிசி இல்லைங்க, லைட்டாக கேட்குது. அப்படி அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் லைட்டாக கால் மேலே வச்சுட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா பெருசாக இன்ஜின் நாய்ஸ் உங்களுக்கு கேட்காது. அந்த அமுத்தும் போது மட்டும் ரேஸ் ஆகுது மட்டும் உருமும் போது மட்டும் கேட்குது. எவ்வளோ ஆர்பிஎம் ரெண்டை தாண்டி ரெண்டரை தாண்டி ரெண்டே கால் வரும்போது இந்த இன்ஜின் நாய்ஸ் லைட்டாக கேட்குதுங்க. பாருங்க, 100, 110, 120, அடுத்து பீப் 120 பீப் வந்துகிட்டே இருக்குது.
போதுங்க.
இங்கே பாரு, பிரேக் மேலே காலை வச்சா அப்படியே சட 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 சடன்னு இறங்குது. ஓகே, எல்லாமே மொத்தத்தில் செம சூப்பராக இருக்குது வண்டி, எந்த குறையும் இல்லைங்க. 36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க வண்டி. எடுத்து இனி மாடல் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். 2023ங்க, திண்டுக்கல் நம்பரு, ஒரே ஓனருங்க. 36,000 ஓடி இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 36,000 கிலோமீட்டரில் அவங்களுக்கு வந்து டயரோட ஃபீல் வந்து பிடிக்கலிங்க. அதனால் வந்து புது டயர் போட்டாங்களாமா, கழட்டிட்டு கொஞ்சம் ஃபீலிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு. நல்லா வெல் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஷோரூம் மெயின்டெனன்ஸ் தான். ஏதோ பெரிய வண்டி போகிறாங்களாமா, அதனால் வந்து இந்த வண்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற டீட்டெயில் என்ன வேணும்? லைஃப் டேக்ஸு, ஃபுல் இன்சூரன்ஸு ஒரு வருஷம் முடிஞ்சுதுங்க. ஏப்ரல், மார்ச்சு ஏப்ரலோ, அதான் மார்ச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இயர் எண்டிங் கணக்கு எடுத்திருப்பாங்க. அந்த மார்ச் முடிஞ்சோடனே ஏப்ரலில் மறுபடியும் அடுத்து இன்சூரன்ஸ் போட்டாச்சு. உங்களுக்கு இன்னொரு 11 மாதம் ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. ஒன்றும் நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. புது வண்டி இன்றைக்கி 56 ரூபா, இவங்க 46 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் நான் கொடுத்துட்றேன். ஏதாவது மாற்றணுமா பண்ணணுமா எடுத்து சர்வீஸ் பண்ணணுமா அதெல்லாம் ஒன்றுமே வேணாம். ஒரு வருஷம் வண்டி எப்படி இருக்க போகுது உங்களுக்குங்க. அதனால் அதை பற்றி எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. கான்டாக்ட் நம்பரு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி வந்து விற்றுருச்சு அப்படின்னா அந்த நம்பர் நான் எடுத்து விட்ருவேன். ஏன்னா அவரும் கூப்பிட்டு சொல்லிடுவார் வண்டி விற்றுருச்சுன்னு. அந்த நம்பர் எடுத்து விட்ருவேன். ஏன்னா அப்புறம் வண்டி விற்றதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போவுமே நான் பண்ணுற மாதிரி கீழே நம்பர் எடுத்து விட்டா வண்டி விற்றுருச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கான்டாக்ட் நம்பரோட நம்ம இதில் வேணாலும் போட்டுக்கலாம் ஸ்க்ரீனில். அப்புறம் வேண்டாட்டி அந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் நாளைக்கு வண்டி விற்ற உடனே. ஃபார்ச்சுனர் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வண்டி பார்த்திங்கன்னா நம்ம மாப்பிள்ளை வண்டி வச்சுருக்காப்பிள்ளைங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 3 லட்சம் தாண்டி 3.5 லட்சம் பக்கம் ஓடிட்டு இருக்குதுங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. வண்டி 1.5 லட்சம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா டைமிங் பெல்ட் மட்டும் மாற்றினா சரி. அப்போ மட்டும் ஒரு 30 ரூபாய் எவ்வளோ பில்லு வந்ததுங்க, 27 30 சம்திங் வந்தது.
அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் எந்த பில்லுமே வந்து ஒரு 15-20 தாண்டினதில்லை. எல்லாமே 10 அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டுருக்குது. பெரிய செலவுங்கிறது எதுவும் வர்றதில்லை. அப்படி ஏதாவது நீங்கள் ஃபார்ச்சூனர் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது பெரிய செலவு வச்சுருக்கா, பெரிய செலவு வந்திருக்கா, எவ்வளோ செலவு வந்திருக்குது, அது மெயினாக எவ்வளோ ஓட்டியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஹையஸ்ட் மைலேஜ். ஏன்னா நான் பார்த்தது நம்ம வண்டியோட தான் 3.7 லட்சம். அதுக்கப்புறம் இன்னும் அந்தளவுக்கு கிலோமீட்டர் ஓடியது நான் வந்தேன் சொல்லும் போதே ஃபார்ச்சூனர் நிற்கிது அந்த பக்கம் லெஃப்ட் சைடு.
இந்த நம்ம வண்டிதான்.
ஆனால் நம்ம வண்டி தான் இதுவுமே, இது நம்ம வண்டி தானே, ஆட்டோமேட்டிக் 2 வீல் டிரைவ். அதுவும் பழசு 2015ன்னு நினைக்கிறேன். நம்ம நண்பரை தான் அந்த வண்டியுமே. இப்போ இந்த நடுவில் இந்த வெள்ளை வெள்ளை கோடு போட்டிருக்கிறாங்க பாருங்க, அதிலெல்லாம் விடும்போது ஒன்றுமே தெரியல.
ம். ம்.
நார்மலாக ஹேட்ச் பேக்கு செடான்லாம் போகும்போது அப்படி ஆடு, இத்தனை சோடு வண்டியில் மேலே ஏறி வந்துட்டு போகிறோம், ஒன்றுமே தெரியல.
ம்.
இங்கே வேறு அப்படியே லாரி டிரைவர் கூட பேசல மாட்டிருக்குது. முன்னாடி லாரி போயிட்டுருக்குது, அப்புறம் சைடு மிரர் சைடு பவர் விட்ட வரைக்கிட்டு அப்படியே பேசலாம்.
ம்.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா
ஓ.
அப்படின்னு அவர் கூட பேசலாம். அந்தளவுக்கு ஹைட் இருக்குது. பானட்லாம் பாருங்கள், சும்மா 90% சொல்லி வச்சு போகலாம் தைரியமாக, கிட்ட பயமில்லாமல் போகலாம். என்னென்னாங்க, நான் அந்த மலேசியாவில் ஓட்டினதுக்கப்புறம் எனக்கே ஒரு ஃபீல் வந்துருச்சு, ஒரு 10 அடி 20 அடி விட்டு ஓட்டல அப்படின்னு சொல்லி.
என்ன?
அது நம்ம டிஎம்எஃப் கேட்டிருக்கிறாங்க ஒருத்தர், நீங்கள் மலேசியாவில் கார் ஓட்டின அனுபவம் அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக போட்டிங்கன்னா நம்ம டிஎம்எஃப் நாங்களும் நம்ம சொல்லி நிறைய பேர் மாறி இருக்கிறாங்க.
ம். ம். 20 அடி போனீங்கன்னா அடுத்த வண்டி உள்ள பூந்துரு.
பரவாயில்ல, அவங்களுக்கு அவசரமான போகட்டு. இந்த நம்பர் தெரியணும், நம்பர் பிளேட் தெரியணும், பம்பர் தெரியணும், 10 அடியாவது இருக்கணும் மினிமம் கேப்பு. இந்த கேப் இருக்கணும். இந்த கேப் இருந்தால் தைரியமாக போயிட்டுருக்கலாம். அவர் விஸ்கனு பிரேக் அடித்தாலோ, லாரிக்காரங்க பிரேக் அடித்தாலோ, யார் அடித்தாலும் நிறுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அது நம்ம டீமை தான் கேட்டிருந்தேன் அன்றைக்கி மலேசியா ஓட்டுனதை பற்றி எனக்கு ஒரு டீட்டெயில் எப்படி இருந்தது ஓட்டுறதுக்கு, எப்படி அனுபவம், அதெல்லாம் சொன்னிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக நான் வந்து அந்த மலேசியா டிரைவிங் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் போடணுங்க. எப்படி இருக்குது, எப்படி நான் ஓட்டினேன், எப்படி ஓட்டுறாங்க அங்கே, எப்படி அதுங்க ஒவ்வொருத்தருடைய மைண்டு தானுங்க இங்கே தமிழ்நாட்டில். அங்கெல்லாம் வந்துங்க கட்டுப்பாட்டுக்கு வந்து பயப்படுறாங்க மலேசியாவில். இங்கே வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த பயம் கிடையாது. இங்கே வேறு அப்படியே வந்து நிற்கிறாங்க இங்கே டூ வீலர்ல எல்லாம். அங்கே வந்து கரெக்டாக அந்த கேப் விட்டு இந்த கேப்லேயே தான் போயிட்டுருப்பாங்க எல்லோரும்.
ஆமா.
அப்புறம் டூ வீலர் விஸ்கு விஸ்குன்னு குறுக்குலையெல்லாம் வரமாட்டாங்க. லெஃப்ட்லேனா லெஃப்ட்டில் அவங்க வாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. கார்காரனா ரைட்லேனா ரைட் லைனில் மட்டும் போயிட்டுருப்பாங்க. இப்படி மாறி <clears throat> மாறி ஜிக்ஜாக் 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 மாறிலாம் போக மாட்டாங்க. நம்மளே அப்படியே இந்த லாரிக்காரை பார்க்குறதுக்கு எட்டி வந்த மாட்டோம், அந்த மாதிரிலாம் வரவே மாட்டாங்க தேவையில்லாமல்.
ம்.
இப்படியே தான் போயிட்டுருப்பாங்க. லாரி என்ன ஸ்பீடு போகுது, 30 போகுது ரைட்டு, இவங்களும் 30 தான். இது மாதிரி நீங்களும் ஓட்டி பழகுனீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வந்துடும்.
விபத்தை தடுக்கலாம்.
விபத்து கண்டிப்பாக 100% விபத்து கம்மியாகும். பரவாயில்ல, குறுக்கால வர்றாங்க போகிறவங்கள போயிட்டு கிட்ட விட்டுருங்க.
என்னங்க? ஆ வண்டி ஓகே ஓகே. ஆமாம், டிஎம்எஃப் அது வேறு சொன்னார், மறந்துட்டேன். வண்டி வந்து ஃபேன்சி நம்பருங்க, TN 57 number. நீங்கள் அதான் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் அவர்கிட்ட நான் டைரெக்டாக அவங்க நம்பரே நான் கொடுத்துறேனுங்க. நீங்கள் வந்து அவங்ககிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டு வேலைகளை எல்லாம் நீங்களே டைரெக்டாக பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்ஜின் தானுங்க 2800 சிசி. பேசு பேசுன்னு பேசுது கூட அப்படியே.
என்ன பேசுது?
என்ன பேசுதுன்னா இந்த மாதிரி நல்லா அமுத்துங்க, நான் ஒன்றும் ஸ்பீடாக போவேன் அப்படின்னு அப்படியே மைல்டாக பேசிகிட்டு வருது நம்ம கூட.
ம்.
அப்படி மெதுவாக போகும்போது அப்படியே தலாட்டி கூட்டிகிட்டு போகுது. கொண்டு குழி தானுங்க இந்த வண்டியில் நம்மளுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பிடிச்சது. நீங்கள் வேட்டுக்கு விஸ்குன்னு ஐயோ ஸ்பீடு பிரேக் மேலே விட்டேன், ஐயோ குழியில் விட்டேன், அதெல்லாம் கவலையிடாது. என்ன ஹெவி சஸ்பென்ஷன் தெரியுங்களா, அப்படி இருக்குங்க பாருங்க. எவ்வளோ பெரிய இதில் மேலே ஏற்றுவோம், இந்த எப்படி அசால்ட்டாக அது வாட்டுக்கு போயிட்டுருக்கு. அவ்வளோதான். அப்பா எப்படி டபக்கு டபக்குன்னு ஒரு ஆட்டம்.
அம்மா.
அதெல்லாம் எது கவலைப்பட வேண்டியது ஐயா, எவ்வளோ பெரிய ஒரு குளிக்குன்னு. இப்போ வந்து இன்ன வரைக்கும் நம்ம ஈக்கோ பண்ணி தான் வந்திருக்கோம். இன்னும் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ்லாம் போட்டோம்னா வண்டி இதுக்கே இன்னும் பவர் தெறிக்க விடும். சரிங்க, எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வண்டி வேணும், உங்களுக்கு ஒரு ஃபார்ச்சூனர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டுக்கங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.